தேர்தல் முடிஞ்சு தேர்தலில் தோல்வி அடைய போறாரு. தோல்வி அடையும் பொழுது மிகப்பெரிய அளவில் மீண்டும் திரைப்படத்தை நடிப்பதற்கான எல்லா கதையும் கேட்டு வச்சிருக்காருன்னு சொல்லி நான் சொல்லலை, சவுக்கு சங்கரே சொன்னார். இந்த இன்டர்வியூக்கு போனால் டெல் மீ அபவுட் your செல்ஃப்னு சொல்லுவாங்க. I am Vijay, my name is, full name is Joseph Vijay, my father name is Chandrasekhar, mother name is Shobha Chandrasekhar அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் உட்கார்ந்துக்கிட்டு என்னை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை ஆக்கிட்டீங்க, உங்கள் வீட்டில் ஒருத்தனை ஆக்கிட்டீங்க, உங்கள் இதயத்தில் எனக்கு குடி வச்சிட்டீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வந்துட்டேன். யார் வீட்டுக்குள்ள அவர் வந்தாருன்னு தெரியலையே. என்னைய விஜின்னு கூப்பிடுவீங்க, விஜிமான்னு கூப்பிடுவீங்க, புஜுமான்னு கூப்பிடுவீங்க. ஆமாம், அவளை புஜுமா விஜுமா அப்படின்னு யாரை கூப்பிடுவான்னு தெரில. கூப்பிட்றவங்க யாருன்னு அவர் சொல்லலை, அப்படி கூப்பிடுவாங்க. யாராவது அவருக்கு பிடிச்சவங்க கூப்பிட்டு போகிறாங்க, அப்படி கூப்பிடுவாங்க. விஜய் விஜய் விஜய்னு கூப்பிடுவீங்க, விஜய் தம்பின்னு கூப்பிடுவீங்க, விஜய் ப்ரோன்னு கூப்பிடுவீங்க, விஜய் அங்கிள்னு கூப்பிடுவீங்க, விஜய் மாமான்னு கூப்பிடுவீங்க. அப்படி எனக்கு உறவு முறை ஆயிட்டீங்க. எங்கள் அம்மா, அக்கா, அண்ணன், தம்பி, இதெல்லாம் தேர்தல் வந்தால் தான் தெரிய வருமா? அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமச்சான், இதெல்லாம் தேர்தல் வந்தால் தான் தெரிய வரும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 50 வயசாச்சு. இந்த 20 ஆண்டு காலமாக விஜய்க்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு இருந்திருக்கும். இது வரைக்கும் தமிழ்நாட்டை துள்ள துடிக்க பல போராட்டம் நடந்துக்குது. அந்த எந்த போராட்டத்திற்கும் எந்த கருத்தையும் பதிவு பண்ணாம தேர்தல் வந்த உடனே அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மாக்கள் எல்லாம் தெரிய வருமா? அதுவும் வண்டி மேலே ஏறினுக்கிட்டு ஒரு ரசிகர்ல பூரா புடசூழ நிப்பாட்டி வச்சுக்கிட்டு ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டு மக்கள் சந்திப்புன்னு இதை எப்படி சொல்ல முடியும்? இது முழுக்க முழுக்க ரசிகர்கள் சந்திப்பு. இவர் மட்டுமல்ல, வேற எந்த நடிகை வந்தாலும் ஒரு கூமுட்டை கூட்டம், ஒரு தற்கூரி கூட்டம், ஒரு சமூக குப்பை கூட்டம் போய் நிற்கும்.